அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பத்தாம் வகுப்பு அறிவியலில் வேதியியல் பகுதியில் முக்கியமான கேள்விகள், பொதுத் தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகள், முக்கியமாக ப மாணவர்கள் படிக்க வேண்டிய கேள்விகளை பார்ப்போம். பாடம் ஏழு, அணுக்களும் மூலக்கூறுகளும். அவகாற்ற விதியின் பயன்கள் இரண்டினை எழுதுக. கால்சியம் கார்பனேட் சிஏசிஓ த்ரீல ஒவ்வொரு தனிமத்தின் சதவீத இயைபை காண்க. அணுக்கட்டு எண் வரையறு ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இது பக்கத்தில் அது எந்தெந்த ஆண்டு கேட்கப்பட்டிருக்காங்கன்ற அந்த டீட்டெயிலும் இருக்குது. ஹெச்டிஎஸ்ஓ ஃபோரில் உள்ள சல்ஃபரின் சதவீத இயைபை காண்க. உப்பு அணுநிறை வரையறு. வேறுபட்ட ஈரணு மூலக்கூறுக்கு இரண்டு எடுத்துக்காட்டுகள் தருக. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு கேட்டிருக்காங்க. நவீன அணுக்கொள்கையின் கோட்பாடுகள் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி. அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகளுக்கு இடையேயான வேறுபாடுகளை தொகுத்து எழுதுக. அவகாற்ற விதியை கூறுக. அடுத்து கார்பன் டை ஆக்சைடு மூலக்கூறு நிறை. இதோட சேர்த்து மாணவர்களை வந்து ஹெச் டூ ஓவையும் சிஹெச் ஃபோர் என்ஹெச் த்ரீயோடைய மூலக்கூறு நிறைய போடுறத படிக்க வச்சிடணும், படிச்சுட்டு படிச்சிடணும். அடுத்து பாடம் எட்டு, துரு என்பது என்ன, துருவின் சமன்பாடு. ஏதாவது ஒரு சமன்பாடு கேட்க வாய்ப்பு இருக்குது. துருவின் சமன்பாடு அல்லது ஒளிச்சேர்க்கையின் சமன்பாடு. இரும்பு துருப்பிடித்தலுக்கான இரண்டு காரணங்களை எழுதுக. ரசக்கலவை என்றால் என்ன, உதாரணம் தருக. தாமிரத்தின் இரண்டு பயன்களை எழுதுக. உலோக கலவை என்றால் என்ன. அடுத்து உலோக உலோகத்தின் பண்புகள், அதுவும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உலோக கலவை உருவாக்க காரணங்களை தருக. அரிமானத்தை தடுக்கும் முறைகள் எவையேனும் இரண்டினை பற்றி எழுதுக. இரண்டு முறை கேட்டிருக்காங்க. அடுத்து பாடம் ஒன்பது, கரைசல்கள். கரைதிறனை பாதிக்கும் பல்வேறு காரணிகள் பற்றி குறிப்பு வரைக. அடுத்து குறிப்பு வரைக, தெவிட்டிய கரைசல் மற்றும் தெவிட்டாத கரைசல் முக்கியமான கேள்வி. அடுத்து ஈரம் உறிஞ்சும் சேர்மங்களுக்கும் ஈரம் உறிஞ்சி கரையும் சேர்மங்களுக்கும் இடையேயான வேறுபாடுகள் யாவை? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. எல்லா மாணவர்களும் கண்டிப்பாக படிச்சிடணும், படிக்க வேண்டிய கேள்வி. அடுத்து நூறு கிராம் நீரில் இருபத்தஞ்சு கிராம் சர்க்கரையை கரைத்து ஒரு கரைசல் தயாரிக்கப்படுகிறது. அதன் கரைபொருளின் நிறை சதவீதத்தை காண்க. இதே மாதிரி இன்னொரு மாடல் கொஸ்டின் இருக்கும். இது ரெண்டுத்தையும் பார்த்தோம்னா அடிக்கடி கேட்குறாங்க. அதுக்கு அடுத்தது ஈரம் உறிஞ்சும் சேர்மங்களையும் ஈரம் உறிஞ்சி கரையும் சேர்மங்களையும் அடையாளம் காண்க. அஞ்சு கொடுத்துருவாங்க, அதுலேருந்து எது எதுன்னு எடுத்து எழுதணும். எம்ஜிஎஸ்ஓ ஃபோர் செவன் ஹெச் டூவில் உப்பை வெப்பப்படுத்தும் போது என்ன நிகழ்கிறது, அதன் சமன்பாட்டை எழுதுக. இதோட சேர்த்து சியூஎஸ்ஓ ஃபோர் ஃபைவ் ஹெச் டூவையும் சேர்த்து படிச்சுட்டா ஏதாவது ஒன்று அட்டன் பண்ணிடலாம். ஏ என்பது நீல நிற படிக உப்பு. இதனை சூடுபடுத்தும் போது நீல நிறத்தை இழந்து பி ஆக மாறுகிறது. பியில் நீரை சேர்க்கும் போது பி மீண்டும் ஏ ஆக மாறுகிறது. ஏ மற்றும் பியினை அடையாளம் காண்க, சமன்பாட்டினை எழுதுக. அந்த ஏ என்ன பி என்னன்னு எழுதணும். அடுத்து பாடம் பத்து, வேதி சமநிலை என்றால் என்ன, அதன் பண்புகள் யாவை, மீள் மற்றும் மீளாவினையை வேறுபடுத்துக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி பாருங்க, எத்தனை தடவை கேட்டிருக்காங்க பாருங்க. எல்லா மாணவர்களும் கண்டிப்பாக படிச்சிடணும்.
நடுநிலையாக்கல் வினை என்றால் எடுத்துக்காட்டு தருக. சேர்க்கை வினை வரையறு. சேர்க்கை வினைக்கு ஒரு எடுத்துக்காட்டு தருக. வெப்ப சிதைவு வினைகள் என்றால் என்ன? ஒற்றை இடப்பெயர்ச்சி வினையை தகுந்த எடுத்து எடுத்துக்காட்டுடன் விளக்குக. இரட்டை இடப்பெயர்ச்சி வினையின் வகைகளை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. அடுத்து பிஹெச் கணக்கு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்று எம் ஹெச்என்ஓ த்ரீ கரைசலின் பிஹெச் மதிப்பை காண்க. நான் போன வருஷம் நடந்த தேர்வில் கேட்டிருக்காங்க. அந்த பிஹெச் ஃபார்முலாவை கண்டிப்பாக படித்து எழுதிட்டாலே மெல்ல கற்கும் மாணவர்கள் ஒரு மதிப்பெண் பெற்றுடலாம். அடுத்து பாடம் பதினொன்று, எளிய கீட்டோனின் பெயரையும் மூலக்கூறு வாய்ப்பாட்டையும் எழுதுக. சோப்பின் தூய்மையாக்கல் முறையை விளக்குக. படிவரிசை சேர்மங்களின் ஏதேனும் மூன்று பண்புகளை கூறுக. கொடுக்கப்பட்டுள்ள சேர்மங்களின் வினை செயல் தொகுதி மற்றும் பின்னொட்டுகளை எழுதுக. ஆல்கஹால், ஓஹெச் அது மாதிரி எழுதணும். ஆல்டிஹைட், கீட்டோன், கார்பாக்சிலிக் அமிலம். எத்தனாலின் பயன்கள் என்னென்ன எழுதுக. ஆல்கஹாலை கண்டறியும் சோதனையின் வினையை கூறுக. அதுக்கு அடுத்தது கீழ்கண்ட சேர்மங்களின் கார்பன் சங்கிலி தொடரை பொறுத்து வகைப்படுத்துக மற்றும் அமைப்பு வாய்ப்பாட்டை எழுதுக. புரோப்பேன், பென்சின், வளைய பியூட்டேன், பியூரான். சோப்பு மற்றும் டிடர்ஜென்ட்டை வேறுபடுத்துக. ரொம்ப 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 முக்கியமான கேள்வி, அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி. இது போன்ற பத்தாம் வகுப்பு தொடர்புடைய முக்கியமான வினாக்களை பார்க்கறதுக்கு என்னுடைய கடலூர் சயின்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.